நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் 4ஆம் தேதி முதல் மார்ச் 10ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது? கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சாதகமாக இருக்கிறது. பார்த்தீங்கன்னா ராசிநாதன் செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்தில் உச்ச நிலை பெற்று உச்சம் பெற்று ராசியை பார்க்குறார். ராசியில் குரு பகவான் இருக்கார். உங்களை பொறுத்தவரையிலேயே 5ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 7ஆம் இடத்தை குரு பார்க்குறார், 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அதனால் உங்களை 11ஆம் இடத்துல சனி பகவானே இருக்கார், 10 குடையவன். அதனால் கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறதால் இந்த வாரம் மேஷராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம். சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதிலையும் குறிப்பாக தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுக்கு இதுவரை இருந்திடாத ஒரு அதாவது திருப்பங்கள் ஏற்பட்டு பெரிய லெவலில் ரீச் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது வேலைவாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க, வேலைவாய்ப்பு கிடைக்கும். தொழில் புதுசாக துவங்கணும்னு நினைக்கிறீங்க, தொழில் துவங்கலாம். இப்படி பல அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வருமா என்று சொன்னால் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் நல்லது நடக்குமா அப்படின்னா நண்பர்கள் ஆதாயமாக இருப்பார்கள். கூட்டு தொழில் எப்படி இருக்கும்? கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். கூட்டாளிகள் ஆதரவாக இருப்பார்கள். கூட்டு தொழிலும் சிறந்து விளங்கும். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், அக்கம் பக்கம், எதிரோடு பக்கத்தோடு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும். அதே நேரத்தில் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு உண்டு. பூர்வீக சொத்து பிரிச்சுக்கலன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல சுமூகமான ஒரு சூழல் ஏற்படும். அதே நேரத்தில் பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக மிக சிறப்பாக இருக்க போகிறது.
இந்த மேஷ ராசியில் பிறந்த இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது ஒரு சாத்தியமாகும், சரித்திரமாகும் என்று சொல்லலாம். ஏன் என்று சொன்னால் 6ஆம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். சாதிக்க போகிறீர்கள். போட்டி பந்தயம், போட்டி தேர்வு இருக்குது, இல்லை எக்ஸாம் எழுதுறீங்க, TNPSC, group 1 group 2 இது போல் பேங்க் எக்ஸாம், ரயில்வே சர்வீஸ், இது போன்ற எக்ஸாம் தேர்வுகள் எழுதும்போது நீங்கள் கண்டிப்பாக அதில் தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். இன்டர்வியூ எதாவது வந்து அட்டன் பண்ணால் இன்டர்வியூவும் செலெக்ஷன் ஆவீங்க. அதே நேரத்தில் ஸ்போர்ட்ஸ், அதாவது வாலிபால், கிரிக்கெட்டு, ஃபுட்பால் இது போன்ற ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதில் இன்னும் 10ஓட 11ஆக இருக்கிறவங்க இப்போ நம்பர் 1 நம்பர் 2 பொசிஷனுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலேயே 2ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் 10ஆம் இடம் 11ஆம் இடத்தில் இருக்கிறது மிக மிக சிறப்பு. ஒரு நல்ல பண வருவாய், பொருள் வருவாய் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறதால ஏதாவது ஒரு அசிங்கம், அவமானங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருங்க. அறிமுகம் இல்லாத இடம், அறிமுகம் இல்லாத நபர்களிடம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த ஸ்பெக்குலேஷன், லாட்ரி சீட்டு, ரேஸு போன்ற பந்தயம் இது போன்ற விஷயங்கள் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சாதிக்க முடியும் என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் ஒரு சிலர் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு சம்பாத்தியம் நிச்சயமாக ஏற்படும். மற்றபடி ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். ஆன்மீக டூர் இல்லை இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட டூர் போயிட்டு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள். மற்றபடி உங்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS போன்ற அரசு துறைகளில் பணிபுரியும் அன்பர்கள், இதர பணியாளர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க அத்தனை பேர்களுக்கும் இந்த மாதம், இந்த வாரம் அற்புதமான ஒரு வாதம். நினைக்கிறத சாதிக்க முடியும். உங்களுக்கு இப்போ உங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்ப்பீங்க. சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழில் சிறந்து விளங்கும். ஏன்னா 10ஆம் இடத்து அதிபதி 11 இருக்கிறதால நீங்கள் ஏனோ தானோன்னு பண்ணால் கூட தொழிலில் நல்ல வருமானம் கிடைக்கும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் நல்ல பேரு புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வெளிநாடு சந்தர்ப்பம் கூடி வரும். வெளிநாட்டு பயணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மற்றபடி இந்த மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு மார்ச் 4ஆம் தேதி சந்திராஷ்டம நாளாக வருவதால் அந்த ஒரு நாள் தாங்க சந்திராஷ்டமம். அதனால் எச்சரிக்கையாக இருங்க. மற்ற வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு காக்கும். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு வாரம். வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள் உங்களுக்கு திருப்புமுனை ஏற்பட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாரம். சாதிப்பீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.